إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين أجمعين. أما بعد، فقد قال الله تعالى. باي தள்ளி போய் இல்லைன்னா தொழுகைக்கு டைம் கொடுப்போம், அப்போ தொழுவு. فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. قال النبي صلى الله عليه وسلم: اللهم إني أشكو ضعف قوتي وقلة حيلتي. صدق النبي صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்தார்கள், இங்கு சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக. ஆரம்பமாக இஸ்லாத்தினுடைய அடிப்படை காணிக்கையான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற சலாம் கூறியவனாக துவக்கம் செய்கிறேன். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய மாதங்களிலே ரஜபுனுடைய மாதம் பரக்கத்தான மாதமாகும். இந்த மாதத்திலே எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார்கள்.
ரமலானை ஒட்டி வருகிற மாதமாக இருப்பதினால் இந்த ரஜபும் கூட பாக்கியமான மாதமாக கருதப்படுகிறது. மிக முக்கியமாக இந்த மாதத்திலே இஸ்லாமிய வரலாற்றிலே மறக்க முடியாத பேர் அற்புதமான மிஅராஜ் உடைய நிகழ்வு நடைபெற்றது இந்த மாதத்திலே தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் ஏராளம் ஏராளம் உண்டு. முஅஜிசாக்கள் என்று சொல்லப்படுகிற அற்புதங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் பிறப்பு தொட்டு அவர்களுடைய வாழ்நாள் நிறைவு வரை, மௌத்து வரை ஏராளமான அற்புதங்களை அல்லாஹ் ரசூலுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தஆலா காட்டினான். நடைபெற்ற நிகழ்வுகள் எல்லாமே அற்புதம்தான் என்றாலும் கூட வரலாற்றில் மிக முக்கியமான அற்புதங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள்ல இந்த மிஅராஜ் என்ற அற்புதம் ரொம்ப முக்கியமானது. மிஅராஜ் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்ணுலகிற்கு சென்றார்கள், தொழுகையை வாங்கினார்கள். இதை தாண்டி மிஅராஜினுடைய நிகழ்வில் இந்த உம்மத்திற்கு நிறைய பாடம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஐம்பதாவது வயதிலே இந்த பயணம் ரசூலுக்கு கிடைக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில இந்த மிஅராஜ் பயணம் ஐம்பதாவது வயசுல கிடைக்குது. பொதுவாக ஜும்மாக்களின் வழியாக இது போன்ற ரஜப் மாசத்துல ஜும்மாக்களின் வழியாக இந்த செய்திகளை ஆண்டிற்கு ஒரு முறை மாத்திரம் நாம் ஞாபகப்படுத்துகிற சூழல் ஏற்படுகிறது. எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வரலாற்றில் படிக்க வேண்டிய, முஸ்லீம் உம்மத்து பாடம் பெற வேண்டிய வரலாறுகளில் இந்த மிஅராஜினுடைய வரலாறு ரொம்ப முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நபித்துவம், மிஅராஜ், ஹிஜ்ரத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மௌத், வரலாற்றில் இது ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்று முதன்மையான இடங்கள் இந்த நான்கு. குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பிறப்பு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நபித்துவம், அதை தாண்டி ஹிஜ்ரத், அதை தாண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வஃபாத். அப்போ இதில் மிஅராஜ் அது ஒரு அற்புதம். எந்த அளவுக்கு பெரிய அற்புதம் என்று சொன்னால் குர்ஆனுக்கு பின்னால மிஅராஜ் பேர் அற்புதம் என்று எழுதுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில நடந்த நிறைய அற்புதங்கள்ல மூன்று அற்புதம் முதன்மையான அற்புதம். அதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள்ல குர்ஆன். இரண்டாவதாக சந்திரனை பிளந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திரனை பிளந்து காட்டினாங்க. இக்தரபத்தி ஸாஅத்து வன்ஷக்கல் கமர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், கியாமத்து நெருங்கி விட்டது, சந்திரனும் பிளந்து விட்டது என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். அப்போ சந்திரனை பிளந்து காட்டினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ சந்திரனுடைய பிளப்பும் குர்ஆனுடைய இறப்பும் இறக்கி வைக்கப்படுதலும், மூன்றாவதாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில நடந்த பெரிய அற்புதம் என்னன்னு சொன்னா மிஅராஜ். சரி, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஐம்பதாவது வயசுல நடக்குது இந்த மிஅராஜ்ங்கிற பயணம். அது எந்த சூழ்நிலையில நடந்துச்சு, எதற்காக மிஅராஜ், எப்படி நடந்துச்சு, ஏன் அல்லாஹ் அந்த மிஅராஜை கொடுத்தா, மிஅராஜில் என்ன கிடைச்சிச்சு, மிஅராஜுக்கு பின்னால இந்த உம்மத்து எப்படி பயணிச்சிச்சு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில ரெண்டு விஷயங்கள், ஒன்று மிஅராஜுக்கு முன்னால உள்ள வாழ்க்கை, இன்னொன்று மிஅராஜுக்கு பின்னால உள்ள வாழ்க்கை. சுருக்கமா சொல்ல போனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஐம்பது வயசு வரைக்கும் நபித்துவத்திற்கு நாம் ஐம்பது அப்படி பின்னாலையும் கூட நிறைய கஷ்டங்களும் சிரமங்களும் சோதனைகளும் தான் இஸ்லாத்திற்கு. இஸ்லாத்தினுடைய வளர்ச்சியை நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா மிஅராஜுக்கு பின்னாலதான் இஸ்லாம் வளர ஆரம்பிக்குது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில இந்த மிஅராஜ் என்பது ஒரு பெரிய உற்சாகத்தை, உத்வேகத்தை கொடுத்துச்சு. அப்ப எந்த மாதிரியான நெருக்கடியில் அல்லாஹ் தஆலா இந்த மிஅராஜை கொடுக்கிறான் அப்படின்னு சொன்னா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஐம்பதாவது வயது என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் ஆமுல் ஹுசுன் என்று சொல்லுவார்கள். கவலை ஆண்டு என்றே அந்த ஆண்டிற்கு பெயர். துக்க ஆண்டு, கஷ்டமான வருஷம் அப்படின்னு அந்த வருஷத்துக்கு பெயர். ஏன்னா அந்த ஐம்பதாவது வயதுல தான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஐம்பதாவது வயதுல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சோதனைகள் நடக்குது. அதுல ரொம்ப முக்கியமான சோதனை என்னன்னா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பாதுகாப்பாக, அரணாக, காவலாக இருந்த அபூ தாலிபு அந்த வருஷத்தான் இறந்து போனார். அதே மாதிரி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு ரொம்ப உற்ற துணையாக, உறுதுணையாக, கவலைகளுக்கு ஆறுதலாக இருந்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அந்த வருஷம்தான் மௌத்தா போறாங்க. அப்போ ஒரே காலத்துல, ஒரே வருஷத்துல, ஒரே நேரத்துல இரண்டு பேர்களும் வஃபாத்தாகிறாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு பக்கபலமாக இருந்த ரெண்டு பேரும் ஏக காலத்துல மௌத்தாகிறாங்க. இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அளவுக்கு மன உடைஞ்சு போயிட்டாங்க அந்த நேரத்துல. என்ன, ஒரு எட்டு வயசுல இருந்து அபூ தாலிபு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வளர்க்கிறாரு, பாதுகாக்கிறாரு, கார்டியனா இருக்கிறாரு. ஏன்னா மக்காவை பொறுத்த வரைக்கும், குறைஷிகளை பொறுத்த வரைக்கும் கார்டியன் இல்லாம ஒருத்தர் சுதந்திரமா இருக்க முடியாது.
அவ்வளவு பெரிய நெருக்கடி கொடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் மேல ஒரு தூசி விழாம, துரும்பு விழாம, ஒரு ஏச்சி விழாம ரசூலுல்லாஹை இவ்வளவு தூரம் பார்த்துக்கிட்டது அபூ தாலிபு தான். அப்போ அபூ தாலிபினுடைய மரணம் மறுபுறத்துல என்னதான் கஷ்டமா இருந்தாலும் என்னதான் சோதனையா இருந்தாலும் வீட்டுக்கு வந்துட்டா மனைவி ஹதீஜா அம்மாவினுடைய ஆறுதலான வார்த்தை இது ரசூலுல்லாஹுவை ரொம்ப பெரிய அளவுல பலப்படுத்துச்சு. ஒரு மனைவியினுடைய ஆறுதலான வார்த்தை இருக்குத, அதுக்கு நிகராக ஒரு மனிதனுக்கு வந்து தைரியம் தரக்கூடிய வார்த்தை எதுவுமே கிடையாது. முத முதல்ல ரசூலுல்லாஹுக்கு வஹி வந்து தன்னை நபியாக ஆக்கின உடனே பதட்டத்தோடு பயத்தோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்ததை வந்து ரசூலுல்லாவால அதை உள்வாங்க முடியலை. அப்படி கஷ்டத்தோடு வந்து ஹதீஜா அம்மாட்ட வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எனக்கு ஏதோ நடக்குது, காய்ச்சலா இருக்குது, பயமா இருக்குது, குளிர் அடிக்குது அப்படின்னு சொன்னப்ப மனைவி தான் ரசூலுல்லாஹு அப்படியே கட்டி பிடிச்சிட்டு ஹதீஜா அம்மா சொன்னாங்க, கவலைப்படாதீங்க, லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். நீங்க யாருக்கு என்ன துரோகம் செஞ்சீங்க, இன்னக்கல தசில ரஹிம, உறவுகளோடு சேர்ந்து வாழ்றீங்க, ஒத்தஹமிலுல் கல்ல, கஷ்டப்படுறவங்களுடைய கஷ்டத்துல பங்கெடுக்கிறீங்க, விருந்தாளிகளுக்கு உதவி செய்றீங்க, சத்தியத்துக்கு துணை நிற்கிறீங்க. இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல சொல்ல ரசூலுல்லாவுக்கு இது தந்த ஆறுதல் மாதிரி வேற எதுவுமே தரல. ஏன்னா அந்த நேரத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு இல்லை, யாருமே இல்லை. அந்த நேரத்தில் ரசூலுல்லாவுக்கு ஒரு பெரிய ஆறுதல்னா அந்த அம்மாவுடைய வார்த்தை தான். அப்போ மனைவியினுடைய ஆறுதலுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளோ பெரிய நெருக்கடிகள்லையும் கூட கஷ்டங்கள்லையும் கூட வீட்டுக்கு வந்துட்டா மனைவிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு ஆறுதலான அந்த வார்த்தைகளை வாங்குறாங்க பாருங்க. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அது ஒரு பெரிய உத்வேகத்தை தந்துச்சு. அப்படி இருந்த மனைவியும் தன் குடும்பத்தில் இருந்த அபூ தாலிபும், ஏன்னா குடும்பம் இருக்குதே ஒரு மனிதனுக்கு பெரிய பலம். அது என்னதான் வெளியே எவ்வளோ பெரிய அளவில் அவர் வியாபார ஸ்தலத்தை உருவாக்கி இருந்தாலும், நிறைய நட்பு வட்டாரத்தை உருவாக்கி இருந்தாலும், சமூகத்தில் அவருக்கு ஒரு பெரிய பலம் இருந்தாலும், மெஹராஜ் இது ஒரு பெரிய பாடம். நான் சொல்றேன், மெஹராஜ ரசூலுல்லாவுக்கு ஏன் கொடுத்த அல்லாஹ் ஒரு நாலே நாலு காரணம் தான். மெஹராஜ அல்லாஹ் ரசூலுல்லாவுக்கு கொடுக்கிறதுக்கு நாலு காரணம். முதல் காரணம் என்னன்னா, வாழ்க்கையினுடைய கஷ்டத்தினுடைய உச்சத்தை தொட்டாங்க. வாழ்க்கையில முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையில அந்த ஐம்பதாவது வருஷம் கஷ்டப்பட்ட மாதிரி எப்பவுமே கஷ்டப்பட்டது கிடையாது. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு நெருக்கடி வரும். இது உம்மத்துக்கு பெரிய பாடம். அல்லாஹ் அப்படி ஒரு உச்சகட்ட நெருக்கடியை தந்துட்டான்னு வைங்க, அல்லாஹ் அதுக்கு பின்னால பெரிய சந்தோஷத்தை தரப்போறான்னு அர்த்தம். மகிழ்ச்சி அல்லாஹ் இரட்டிப்பாக்கி தரப்போறான்னு அர்த்தம். இது மெஹராஜ் சொன்ன பாடத்துல முதல் பாடம். என்ன, அந்த ஐம்பதாவது வருஷம் ரசூலுல்லாஹ் அவ்வளவு பெரிய கஷ்டத்தை சம்பாதிச்சாங்க. ஒரு மனிதனுக்கு குடும்பம்ங்கிறது பெரிய பலம். அந்த பலம் ரசூலுல்லாவுக்கு குடும்பமாக இருந்தது. இரத்த பந்தமும் திருமண பந்தமும். இரத்த பந்தத்தில் அபூ தாலிபு நின்னாரு, திருமண பந்தத்தில் ஹதீஜா அம்மா நின்னாங்க.
சொந்தம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை பெருமக்களே. சொந்தத்தை ஏன் அல்லாஹ் இவ்வளோ பெருசா, சொந்தத்தினுடைய மதிப்பு எப்போ தெரியும் தெரியுமா? நமக்கு ஒரு நெருக்கடியும் பலகீனமும் நாம் ஏதாவது ஒரு சிக்கல்ல மாட்டிக்கொள்கிற பொழுது உலகத்தில் எத்தனை பேர் வேணாலும் ஆறுதல் சொல்லலாம். ஆனால் கூட பிறந்தவர்களும் இரத்த பந்தமும் திருமண பந்தத்தில் உள்ளவர்களும் அவங்க பக்கத்தில் இருந்து ஆறுதல் சொல்லும் போது அதுல ஏற்படுற ஒரு பெரிய வாழ்க்கையில மகிழ்ச்சி வேற எதுலையுமே கிடைக்காது. சீக்கிரமாக அதுல இருந்து அவர் வெளியே வந்துடுவார். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய பாடம். என்ன, நபித்துவத்தை ஆரம்பிச்சு பத்து வருஷம், நாற்பது வயசுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் எப்படிப்பட்ட நெருக்கடி தெரியுமா? அப்ப அந்த நெருக்கடியில ரசூலுல்லாவுக்கு கூட நின்னது சொந்தம் மட்டும்தான். சொந்தம்னா குடும்பம் பூரா நிக்கல. நான் சொன்ன பாருங்க, ரத்த பந்தத்தில் அபூ தாலிப் நின்னாரு, திருமண பந்தத்தில் ஹதீஜா அம்மா நின்னாங்க. வலதிலேயும் இடதிலேயும் ரசூலுல்லாவுக்கு இந்த ரெண்டு சொந்தம் கை கொடுத்துச்சு. தைரியமாக சமூகத்தில் நின்று வேலை செஞ்சாங்க. ஆனால் ரெண்டு பேர்களும் ஏக காலத்துல ஒரே நேரத்துல ஒரே வருஷத்துல மௌத்தா போன உடனே ரெண்டு கையும் அப்படியே விட்டு போன மாதிரி ஆயிடுச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போதான் இன்னொன்னு ஒரு தேவைங்கிற ஒரு கட்டத்துக்கு தான் தாயிஃபை நாடுனாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குடும்பத்தினுடைய உறவு போயிடுச்சு, குடும்பம்ங்கிறது இனி சப்போர்ட் இல்லை. அடுத்து மக்காவினுடைய கார்டியனா வந்தது யாரு? அபூலஹப். அவன் வந்த உடனே முதல்ல சொன்னது, முகமது மேல உள்ள பொறுப்பை நான் நீக்கிக்கிறேன்னு. நான் முதல்ல அபூலஹப் பொறுப்புக்கு வந்த அடுத்து, அது வரைக்கும் அபூ தாலிப் தான் பொறுப்பு. மக்காவினுடைய பொறுப்புக்கு அடுத்து அபூலஹப் வர தலைவனாக வந்த உடனே அவன் முதல்ல சொன்னது, என் குடும்பத்தில் இருந்து நான் முகம்மதுனுடைய பொறுப்பை நான் நீக்கிக் கொள்கிறேன், நீங்க யார் என்ன அட்டாக் பண்ணாலும் அது எனக்கு கவலை இல்லைன்ட்டான். முதல்ல முதல் அறிவிப்பு அந்த அறிவிப்பு தான் அபூலஹப் கொடுத்தான். அல்லாஹ் தாலா. எனவே இதெல்லாம் ஒரு பெரிய கவனிக்கத்தக்க ஒரு வார்த்தை. இது அவ்வளோ பெரிய நெருக்கடியை சந்திச்சாங்க. அந்த வருஷம் அபூ தாலிப் மௌத்து, அந்த வருஷம் ஹதீஜா அம்மா மௌத்து. ரெண்டு பேரும் ஹதீஜா அம்மா இருந்த பத்து வருஷம் எந்த நிக்காகும் செய்யல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹதீஜா அம்மா இருக்கிற வரைக்கும் யாரையுமே நிக்காக செய்யல. அந்த அம்மா மட்டும்தான் ரசூலுல்லாஹுடைய மனைவியாக இருந்தாங்க, பெரிய பாக்கியமாக. எனவே அவ்வளோ பெரிய ஆறுதலும் பக்குவமும் நிறைந்த ஹதீஜா அம்மா ரெண்டு பேரும் இறந்த உடனே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனி பக்கத்துக்கு மக்காவிலிருந்து ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர்ல இருக்கிற தாயிஃப்னு ஒரு நகரம், அது பசுமையான நகரம். தாயிஃபை ஏன் தேர்ந்தெடுத்தாங்க தெரியுமா பெருமக்களே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இனி ஒரு சப்போர்ட் வேணுங்கிற ஒரு கட்டாயம் வருகிற பொழுது தாயிஃபை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா மக்காவில் உள்ள மக்களினுடைய எல்லா ரிலேஷன்ஷிப்பும் தாயிஃபில் இருக்கும். இப்போ எல்லாமே தாயிஃபில் வீடு வாங்கி போட்டிருப்பாங்க, தாயிஃபில் ஏதாவது தொடர்பு வச்சிருப்பாங்க, தாயிஃபில் சம்பந்தம் பேசியிருப்பாங்க, தாயிஃபில் ஏதாவது வகையில் தொடர்பு தோட்டம் இருக்கும். இப்படி மக்காவில் உள்ள மக்கள்லாம் தாயிஃபில் தொடர்பு வச்சிருப்பாங்க. அப்போ மக்காவில் சப்போர்ட் கிடைக்கல என்ற ஒரு கட்டம் வருகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃபையாவது தனக்கு சப்போர்ட்டா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு தான் ஒரு எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற தாயிஃப், அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் செஞ்சாங்க. பயணம் செஞ்சு தாயிஃபில் போய் தாயிஃபினுடைய மூன்று தலைவர்கள் மசூது, ஹபீபு, அபி லைலாங்கிற ஒரு மூணு தலைவர்கிட்ட பேசுனாங்க.
கேட்டுட்டு நான் நபியா இருக்கிறேன், நீங்கள் ஏற்றுக்கறணும்னு சொன்னப்போ அவனுக்கு பேசாமல் இருந்தாலாவது பிரச்சனை இல்லை. ஆனால் அவன் சொன்ன வார்த்தையெல்லாம் ரசூலுல்லாஹோ இன்னும் காயப்படுத்துகிற மாதிரி அவங்க பேசினானுங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு விதமாக நான் சொன்ன மாதிரி வார்த்தைகள் நம்ம பார்க்குறோம். நீங்கள் நபியாக இருந்தால் உங்கள்கிட்ட பேசுகிற தகுதி எனக்கு இல்லை, நீங்கள் நபி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எங்கிட்ட பேசுகிற தகுதி இல்லை அப்படின்லாம் கேலி பண்ணானுங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை. மூணு தலைவர்களை நாடி போனப்போ அவர்கள் பேசின அந்த வார்த்தை இருக்குது பாருங்க, ரொம்ப தடித்த வார்த்தை, இவ கடுமையான வார்த்தையாச்சுல. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சரி நீங்கள் ஏற்றுக்கொள்ளாட்டாலும் பரவாயில்லை, நான் இதே தாயிஃபில் இருந்து நான் அந்த மார்க்கத்தை சொல்கிறதுக்கு கொஞ்சம் அள நீங்கள் எனக்கு அனுமதி கொடுங்க, நீங்கள் மக்கள்கிட்ட நீங்கள் ஏற்றுக்கறலங்கிற செய்தியை சொல்லிடாதீங்கன்னு சொன்னாங்க. அவங்க கேட்டுக்கறல. ரெண்டு புறத்திலேயும் மக்களுக்கு தெரிவித்து ரெண்டு புறத்திலேயும் மக்களை நிற்க வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கல்லால் அடித்து துரத்துனாங்க. கொஞ்சம் அந்த காட்சி இருக்க, தாயிஃபினுடைய காட்சி இருக்குதே, அல்லாஹு அக்பர். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல மன வருத்தத்திற்கு ஆளாகி குடும்பத்தை இழந்து உறவுகளை துறந்து ஒரு கட்டத்தில் ஒரு அனாதையான ஒரு சூழ்நிலையில வந்து தாயிஃபாவது கை கொடுக்காதான் வந்து நிற்கிறப்போ மக்காவுக்கு மூன்று மடங்கு இல்லை பன்மடங்கு ஒரு பைத்தியக்காரரை ஊரை விட்டு துரத்தி அடிக்கிற மாதிரி ரெண்டு பக்கத்துலையும் கல்லை வச்சு நிறுத்தி அடித்து துரத்தி குழந்தைகளை வச்சு விரட்டி உடம்பெல்லாம் ரத்தம் வடியுது. கடைசியாக ஊருக்கு வெளியில வந்து ஒரு தோட்டத்தில் வந்து உட்காருகிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போட்டிருந்த அந்த தோல் சாக்ஸ் அதை கலட்ட முடியலை. ஏன்னா பிளட் அப்படி வடிஞ்சு அப்படியே கட்டி ஆயிடுச்சு கால், ரத்தம் அப்படியே உறைஞ்சி போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலை எடுக்கிறாங்க, எடுக்க முடியலை. ஏன்னா ரத்தத்தால் அது அப்படியே உறைஞ்சி போய் இருக்குது கால். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இந்த நிலையை பார்த்துட்டு அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் ரொம்ப பயந்தது என்ன தெரியுமா, அந்த நேரத்தில் அடித்து ஓடி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, அடிக்க அடிக்க ஓடி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, என்னோடு சேர்ந்து ஒரு மேகமும் வந்து கொண்டே இருந்துச்சுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மேகமும் என்னோடு சேர்ந்து வந்து கொண்டே இருக்குது. நான் அந்த மேகத்தை பார்க்கிறேன். அந்த மேகத்தை கொஞ்சம் உற்று நோக்கி கவனித்த பொழுது எனக்கு அங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தெரிந்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னை பார்த்து சொன்னார்கள், ஃபனாதானி, என்னை அழைத்து சொன்னார்கள், அல்லாஹு தஆலா மலைகளினுடைய மலக்கிற்கு அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கிறான் உங்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று என்று சொல்லிவிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கடந்து விட்டார்கள். மலைகளினுடைய அரசர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு பேசுகிறார். மலைகளினுடைய மலக் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோடு பேசுகிறார். அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கிறான், நீங்கள் சொல்லுங்கள் நபியே, சுற்றி இருக்கிற மலைக்கு மத்தியிலே வாழுகிற இந்த தாயிஃபை அப்படியே நசுக்கி விடுகிறேன் என்று மலைகளை வைத்து என்று கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தான் நமக்கு தெரியும் இல்லையா? அல்லாஹும்ம இன்னி அஷ்கு லோஃப குவத்தி வ கில்லத ஹீலதி. யா அல்லாஹ், இந்த மக்களை நீ ஒன்றும் செஞ்சிராத, எனக்கு தான் இந்த மக்கள்கிட்ட எப்படி சொல்லணுங்கிறது தெரியலன்னு சொன்னாங்க. இந்த மக்கள்கிட்ட எப்படி சொல்லணுங்கிறது எனக்கு தெரியல.
அதனுடைய தந்திரம் எனக்கு தெரியல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பலகீனத்தை முறையிட்டு விட்டு, ஒருவேளை இந்த மக்கள் போகட்டும், இந்த சமுதாயம், இந்த மக்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகளாவது கலிமா சொல்லுவாங்கங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு சொன்ன அந்த வார்த்தை பெருமக்களே, தாயிஃபிலிருந்து மக்காவுக்குள் வருவதற்குள் மக்காவுக்கு தடை செஞ்சு வச்சிருந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வந்தா அவரை கொலை செஞ்சிருங்கன்னு சொல்லிட்டு மக்காவுக்கு வெளியே ஆளை நிறுத்துறாங்க. தாயிஃபில் துரத்தி விட்டுட்டாங்க, மக்காவுக்கு வெளியே ஆளை நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஊரே சேர்ந்து கொலை செய்யறதுக்கு ஆளை நிறுத்தி வச்சிருக்குது. தாயிஃபுக்கும் போக முடியாம மக்கா சொந்த ஊருக்கும் உள்ள நுழைய முடியாம நடுவுல நிற்கிறாங்க. ஒரு ரசூலனுடைய வாழ்க்கையில நடந்த இவ்வளவு பெரிய நெருக்கடி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த வகையிலும் எல்லா உறவுகளையும் துறந்து இழந்து, குடும்பத்தை இழந்து வந்து ஒரு அனாதையாக போகிறதுக்கு திக்கு தெரியாம திசை தெரியாம நிற்கிற பொழுதுதான் அல்லாஹ் தாலா ரசூலுல்லாவை கூப்பிட்டு சொன்னா, யா ரசூலல்லாஹ், இவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருக்கிறீங்க, எனவே நான் உங்களை அழைப்பு கொடுக்குறேன், பூமி உங்களை ஏற்றுக்கிடாட்டா என்னை வானத்துக்கு வாங்க, என்ன சந்திச்சுட்டு போங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அப்போதான் மேராஜினுடைய அழைப்பையே அல்லாஹ் கொடுக்குறான். மேராஜினுடைய அழைப்பு அல்லாஹ் எப்போ கொடுத்தான்? பூமி உங்களை துரத்துதா யா ரசூலல்லாஹ்? பூமியில உங்களுக்கு இடம் இல்லையா? மக்காவுல உங்களுக்கு இடம் இல்லையா? தாயிஃப்ல உங்களுக்கு இடம் இல்லையா? போகட்டும், பூமி போனால் என்ன, வானம் இருக்கிறது. மக்கள் உங்களை வெறுத்தால் என்ன, மலக்குகள் இருக்கிறார்கள் உங்களை வரவேற்பதற்கு. நீங்க வாங்க, எங்கிட்ட வாங்க, வானத்துக்கு வந்துட்டு போங்க, மேராஜுக்கு வந்துட்டு போங்க. மேராஜினுடைய அழைப்பு அப்பொழுதுதான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு ரொம்ப நெருக்கடியில் அல்லாஹ் சொன்னான். வாழ்க்கையில மேராஜின் நினைக்கிற பொழுதெல்லாம் நம்ம மனசுல வர வேண்டிய முதல் தத்துவம் இதுதான். எந்த நெருக்கடியும் அது உச்சத்தை தொட்டால் அதோடு அந்த நெருக்கடி முடிய போகுதுன்னு அர்த்தம். வாழ்க்கையில கஷ்டங்களா போய் கதவுகளா அடைச்சுக்கிட்டே இருக்குன்னு வைங்க, ஒரு கட்டத்துல மொத்தமா கதவு அடைச்சிருச்சு, கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் வழி இல்லை. ஆனால் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, அல்லாஹ் விசாலமான வழியை திறக்க போறான்னு அர்த்தம். அல்லாஹ் இந்த கஷ்டத்துக்கு முடிவு தர போறான்னு அர்த்தம். துரத்திட்டு வந்து கடலுக்கு முன்னால நிறுத்தின மூசா அலைஹிஸ்ஸலாத்த, முன்னால கடல், பின்னால ஃபிரௌனுடைய படை, என்ன செய்வீங்க? பின்னால முத்ரகூன், மாட்டிக்கிட்டோமே, வழி இல்லையே. நெருக்கடி உச்சத்தை தொட்டுச்சு, போகிறதுக்கு வழி இல்லைன்னு ஒரு நெருக்கடி வந்து நிற்கிற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் இன்னமா ரப்பி சயஹதி, நிச்சயமா என் ரப்பு ஒரு வழி காட்டுவான், இந்த நேரத்துல தான் ஒரு வழி காட்டுவான். நான் அல்லாஹ் எப்படி வழி காட்டினா? மூசா நபிகிட்ட கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்காது. என்னங்க செய்வீங்க, கப்பல் இல்லை, படகு இல்லை, போகிறதுக்கு வழி இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் கற்பனை செஞ்சு சொல்லியிருக்க முடியுமா கடலை பிளந்து நான் போவேன்னு சொல்லிட்டு? அல்லாஹ் அந்த இடத்துல அந்த நெருக்கடிக்கான வழியை அல்லாஹ் திறந்து கொடுக்கிற பொழுது கடலாக இருந்தாலும் அல்லாஹ் விசாலமாக வழி கொடுப்பான்.
மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கடலை திறந்தான், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் வானத்தை திறந்தான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் வானத்தை திறந்தான் மிஅராஜில். மிஅராஜினுடைய முதல் படிப்பினை அதுதான். கவலை கஷ்டங்களை அல்லாஹு தாலா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை விட்டு தூரமாக்குறதுக்கு தான். பெருமக்களே, இந்த பயணம் ரெண்டு கட்ட பயணமாக நடந்துச்சு. ஒன்று காபத்துல்லாஹுவிலிருந்து பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸ். ரெண்டாவது பைத்துல் முகத்தஸ்லேருந்து மேலே. ஏன்னா அல்லாஹு தாலா ஏற்பாடே அப்படித்தான். காபாவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு ஒரு பயணம், பைத்துல் முகத்தஸ்ல இருந்து வானத்துக்கு. ஏன்னா பைத்துல் முகத்தஸ்ல வந்து ஒரு பாறை ஒன்று இருக்குது, சஹ்ரத், ஒரு பாறை, ஒரு கல், பாறாங்கல் பைத்துல் முகத்தஸ்ல தான் இருக்குது அந்த கல். அந்த கல் சொர்க்கத்திலிருந்து வந்த கல். பைத்துல் முகத்தஸ் உண்மையிலே பெருமக்களே, நம்ம வாழ்க்கையில் மேராஜ் பயணம் படிக்கிற பொழுதெல்லாம் நாம் விளங்க வேண்டியதுன்னு வாழ்நாளில் ஒரு தடவையாவது பைத்துல் முகத்தஸுக்கு போயிடணும் பெருமக்கள். காபத்துல்லாவுக்கு போகணும்னு எவ்வளோ தூரத்துக்கு நம்ம ஆசைப்படுறோமோ, ஒவ்வொரு மோமினும் முஸ்லீமும் வாழ்நாளில் இப்படி ஒரு ஆசை வைக்கணும், வாழ்நாளில் ஒரு தடவையாவது பைத்துல் முகத்தஸை போய் பார்த்துருவான். ஏன்னா அது இந்த உம்மத்தினுடைய சொத்து, அது இந்த உம்மத்தினுடைய கிபிலா. மெஹராஜுக்கு ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அல்லாஹ் அங்கிருந்து அழைச்சிட்டு போனான்? வானத்துக்கு தான் போறாங்க. அவன் அற்புதமாக தான் நடத்துறான் அல்லாஹ். அல்லாஹ் இது மோஜிசா தான். எங்க இருந்து வேணாலும் தூக்கி இருக்கலாம் இல்லையா? எங்க இருந்து வேணாலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் எங்க இருந்து அல்லாஹ் உயர்த்தினா? அல்லாஹ் எந்த இடத்துல இருந்து வேணா அல்லாஹ்வால் உயர்த்த முடியும். அப்ப அப்படியானால் அல்லாஹ் பைத்துல் முகத்தஸுக்கு போக வைக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வாழ்நாள்ல ஒரு தடவையாவது பைத்துல் முகத்தஸுக்கு போங்கன்னாங்க. வாய்ப்பு கிடைக்கிற பொழுது போயிடுங்க, அங்க போய் தொழுகுங்க. அங்கிருந்து நீங்க உம்ராவுக்கு போனீங்கன்னா அது ஹஜ்ஜினுடைய நன்மை என்றெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவி மைமுனா அம்மா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களால் பைத்துல் முகத்தஸுக்கு போறதுக்கு வசதி வாய்ப்பு இல்லைன்னா என்ன செய்யறது யா ரசூலல்லாஹ்னு கேட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குறைஞ்சபட்சம் அந்த பைத்துல் முகத்தஸுக்கு எரிகிற விளக்குக்கு எண்ணெயாவது நீங்கள் அனுப்பிவிடுங்கள் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த காலத்தில் எண்ணெய் ஆயில வச்சு ஜெய்தூனை வச்சு அது பைத்துல் முகத்தஸினுடைய இரவு நேரம் விளக்கு எரிக்கப்படும். அப்போ அந்த பள்ளிவாசலுக்கான ஆயிலாவது நீங்கள் செலவு பண்ணுங்கிறாங்க. என்ன அர்த்தம்னா, உங்களால் பைத்துல் முகத்தஸினுடைய தொடர்பு எந்த வழியிலாவது வைக்க முடியும்னா வைங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸ் வழியாக அங்கே ஒரு சஹரத்து, அங்கே ஒரு பாறை இருக்குது. அந்த பாறை ரொம்ப முக்கியமான பாறை, அதை பார்க்கணும். அது குப்பத்து சஹரா இருக்குது பாருங்க. அந்த பாறையில தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாறைக்கு மேலே இருந்து தான் மேலே உயர்த்தப்பட்டாங்க. மேராஜுக்கு அல்லாஹ் உயர்த்தினது அந்த பாறையில் இருந்தா. ஏன்னா நாளை கியாமத்துல உலகம் அழிக்கப்படுற சூர் ஊதப்படும் பாருங்க. சூர் ஊதப்படுகிற அந்த நாளில் இஸ்ராவேல் வந்து சூர் ஊதுவார். ஊதப்படுகிற அந்த நேரத்தில் உலகம் முழுக்க அழிஞ்சு போகும். உலகம் முழுக்க அப்படியே என்ன செய்யும்? அப்போ அப்படி அழியப்படுகிற அந்த நேரத்தில் சூர் ஊதுறது அந்த பாறையில் நின்று தான் ஊதுவாராம். தஃசீர்களில் குர்ஆனுடைய விளக்க உரைகளில் சொல்லப்படுகிற பெருமக்கள் சொல்லுகிற விளக்கம் என்னன்னா, அந்த சூர் ஊதப்படுறதை இஸ்ராயில் வந்து இஸ்ராஃபில் வந்து அங்க நின்று தான் சூர் ஊதுவார் அந்த பாறையில. அப்போ வரலாற்று சிறப்பு மிக்க அந்த பாறை மெஹராஜுக்கு போனப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து தான் உயர்த்தப்பட்டாங்க. எல்லா நபிமார்களும் வந்தா அந்த பாறையில தான் தங்களுடைய வாகனத்தை கட்டி போடுவாங்க. இது அல்லாம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ன ரசூலனுடைய காலடி தடம் அதுல இருக்கிறது. அங்கிருந்து மெஹராஜுக்கு போன முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒரு கட்டம், அந்த புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஒரு ஹதீஸு, அந்த அரசர், ரோமனுடைய அரசர் வந்து அபூ சுஃபியானை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறாரு. இந்த மாதிரி மக்காவில் ஒரு தலை ஒருத்தர் வந்திருக்கிறதாக எனக்கு லெட்டர் போட்டிருக்கிறாரு, அவரை பற்றி என்ன? அப்போ அபூ சுஃபியான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. அப்போ அவர் நிறைய கேட்குறாரு, இவர் குடும்பத்தில் யாராவது அரசர் வந்திருக்கிறாங்களா இல்லை அப்படி நிறைய கேட்டு நிறைய பதில் சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ அபூ சுஃபியான் அந்த அரசர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவார், அவரை பொய்யாக்குறதுக்கு ஒரே ஒரு செய்தி இருக்குதுன்னு சொல்லுவார். என்ன? உங்க கண்ட்ரோல்ல இங்க இருக்குது பாருங்க சிரியால, இந்த பைத்துல் முகத்தஸுக்கு அவர் ஒரு ராத்திரியில வந்துட்டு போனாருன்னு சொல்றாரு. ஒரு ராத்திரியில வந்துட்டு போனதாக அவர் சொல்றாரு. அதை நம்பவே முடியாது. இது வரைக்கும் அவர் பொய் சொல்லி பார்த்ததில்லை. ஆனா ஒரே ராத்திரியில பைத்துல் முகத்தஸுக்கு வந்துட்டு ஒரு நா பைத்துல் முகத்தஸுக்கு வந்துட்டு போறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஆகும். அன்னைக்கு உள்ள பயணத்துல, அன்னைக்கு உள்ள ஒட்டக பயணத்துல வந்துட்டு போனாலே வரதுக்கு நாற்பது நாள், போறதுக்கு நாற்பது நாள் ஆகும். அவர் ஒரு ராத்திரியில பைத்துல் முகத்தஸுக்கு வந்துட்டு போயிட்டதாக சொல்றாரு. அப்ப அந்த அரசர், அரசரும் முஸ்லீம் இல்ல, அந்த அரசர் கேட்டாரு அபூ சுஃபியான்ட, மக்காவாசிகள்லாம் இருக்கிறாங்க, குறைஷிகள் வியாபாரத்துக்கு வந்திருக்கிறாங்க, எந்த ராத்திரி அது அப்படின்னு சொல்லி கேட்டார். குறிப்பிட்ட அந்த ராத்திரி மேராஜுடைய ராத்திரியை சொல்றாங்க. அப்போ அவர் சொன்னாரு, அந்த ராத்திரியை பத்தி எனக்கு தெரியும்னு அந்த அரசர் சொன்னாரு. எப்படின்னா, எப்பொழுதுமே ஒவ்வொரு நாளும் பைத்துல் முகத்தஸனுடைய கதவை நான் தான் பூட்ட வருவேன். அன்னைக்கு பைத்துல் முகத்தஸனுடைய கதவை ராத்திரி வந்து பூட்ட வருகிற பொழுது அந்த கதவு பூட்டலைன்னு சொன்னார் அவர். நான் திறந்து வச்சுட்டே வந்துட்டேன். காலையில வந்து பார்த்தப்போ பூட்ட முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த பாறையில் ஒரு வாகனம் கட்டி வைக்கப்பட்டதற்கான அடையாளம் இருந்துச்சுன்னு சொல்லி அந்த அரசர் சொன்னார். கடைசியில நசீபு அந்த அரசர் இவ்வளவு தூரம் மேராஜை உண்மைப்படுத்தினாரு, மேராஜை உண்மைப்படுத்தினாரு. ஆனால் அவருக்கு நசீபு கிடைக்கல. ஈமான் களிமாங்கிறது வேற, அறிவுங்கிறது வேற, ஹிதாயத்துங்கிறது வேற. விவரம் தெரிஞ்சவங்களெல்லாம் களிமா சொல்லிட முடியாது. எத்தனையோ பேர் முஸ்லீம்களை விட நல்ல ரிசர்ச் பண்ணி இஸ்லாத்தை பத்தி தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அழகா பேசுறாங்க, இஸ்லாமிய மேடைகள்ல அந்த தலைவர்கள் பேசுறாங்க. முஸ்லீம்களை விட நல்ல பேசுறவங்களெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படி இருந்து ஏன் இவர் முஸ்லீம் ஆக மாட்டேங்காருன்னு நினைப்போம். அது ஹிதாயத். ஹிதாயத்துங்கிறது வேற, அறிவுங்கிறது வேற. நம்மள்ட்ட அறிவு கம்மியாக இருக்கலாம், ஆனா அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறான். ஹிதாயத்து இல்லை, ஆனா அறிவு விசாலமா வச்சிருக்கிறான். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். எனவே மெஹராஜினுடைய வரலாற்றில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாலு காரணங்களால் இந்த மெஹராஜ் தரப்பட்டது. முதல் காரணத்துடன் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்மாவில் மீதி இருக்கிற மூன்று காரணங்களும் அந்த மெஹராஜ் பயணங்களில் ரசூல் சந்தித்த நிகழ்வுகளையும் இன்ஷா அல்லாஹ் அது குறித்து விரிவாக பார்ப்போம். ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.